இயலிசையில் உசித்த வஞ்சி கயர்வாகி இரவு பகல் மனது சிந்தி துழலாதே. உயர்கருணை புரியும் இன்ப கடல் மூழ்கி உன்னை எனதுள்ளறியும் அன்பை தருவாயே. மயில் தகர்கள் அணைய செந்தில் திணை காவல் வனசகுர மகளை வந்தே தனை ஓனே. கயிலை மலை அணைய செந்தில் பதிவாழ்வே கரிமுகவன் அணைய செந்தில் கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. உனையனதுளறியும் அன்பை தருவாயே. கரிமுகவன் இளைய கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திருச்செந்தூரில் வந்து ஆவணி திருவிழா நடக்குது இல்லைங்களா? அந்த திருவிழாவில் சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் அம்மா வந்து திருவாவடுதுறை ஆதீன சமய பரப்புனர். ரொம்ப அற்புதமாக அம்மாவுக்கு வந்து எப்படி வருஷம் வருஷம் திருச்செந்தூரில் ஒரு மூணு நாலு நிகழ்வுக்கு மேலேயே இருக்கும். சஷ்டிலையும் கண்டி அவசியம் பேசுவாங்க இந்த ஆவணி திருவிழா. இந்த மாதிரி திருச்செந்தூரில் நடக்கிற அனைத்து திருவிழாலையும் அம்மாவுடைய சொற்பொழிவு நிச்சயமாக ஒரு நாள் இருக்கும். அதுபோன்று அம்மா ஆற்றிய சொற்பொழிவோட சிறு நிழல் பதிவு பார்க்க இருக்கிறோம். இதில் வந்து அம்மா ஞானக்குல திருஞான சம்பந்தரை பற்றி அம்மா பேசியிருக்காங்க. ஒரு ஐந்து பதிகத்தை பற்றி பேசியிருக்காங்க. தொடர்ந்து அம்மாவுடைய கணவர் ரொம்ப அற்புதமாக திருநாவுக்கரசுங்கிறவர் வந்து நிறைய பக்தி பாடல்கள் வந்து பாடியிருக்காங்க. அதை வந்து நம்ம நாளைய பதிவில் பார்க்கலாம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் திருச்செந்தூர் எம்பெருமானின் அருளை பெறலாம். இதில் வந்து திருச்செந்தூர் எம்பெருமானோட அந்த வெட்டிவேர் சாத்தி அந்த தரிசனத்தையும் நம்ம வந்து இதோட நிறைவான பகுதியில் பார்க்கலாம். என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
முருகனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா. மண்ணுலகதனில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணதல் உடையதோ களிற்று மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவோம். முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தன்னைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன்.
யான். பூ உலகில் பக்தர்களை காத்தருள வேண்டி ஸ்ரீ விநாயகர் தத்துவம் முதலாகவும் முழுமுதற் பரம்பொருளாகவும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். அந்த ஆனைமுக பெருமானின் பாத கமலங்களுக்கு பலகோடி நமஸ்காரங்களை கூறி அண்ட சராசரங்களெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் செந்தில்நாதனுடைய திருவடிகளை வணங்கி திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்கள் பொன்னார் திருவடிகளை மனமுறைமைகளால் வணங்கி அருமையான இந்த ஆவணி பெரும் திருவிழாவை சீரோடு சிறப்போடு நிகழ்த்தி வரும் இத்திருக்கோயில் இணை ஆணையர் அவர்களுக்கும் தக்கார் அவர்களுக்கும் ஆலய பணியாளர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய சிவநேசர் செல்வர்களாகிய உங்கள் அனைவருக்கும் அருமையான ஒருவருக்கே கொடுத்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரருக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய நிகழ்ச்சியின் உபயதாரர் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து நம்முடைய சிந்தனைக்குள்ளாக நாம் செல்வோம். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே வர வேலவன் வந்ததினால் பூமேல் மயல் போயலமை புணர்வி நாமே நடவீர் நடவீர் இனியே. இன்று ஆறாம் திருநாளில் நம்முடைய சிந்தனை சைவ குரவர்களிலே ஒருவரான ஞான குழந்தை, அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை வரலாற்றை சிந்திக்கும் அருமையான வாய்ப்பு கிடைத்ததை பெரும் வாய்ப்பாக கருதி நம்முடைய சிந்தனைக்குள்ளாக நாம் செல்வோம். இதை பாடினால் என்ன கிடைக்கும்னு சொல்றார். ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளமோ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசா குசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாளை அந்த முக்கணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ஏ என்று நிறைவு செய்து. அப்ப அப்படிப்பட்ட அருள் அதுபோல ஞான குழந்தை பாடியது. யாரா பால் கொடுத்தா? தோடுடைய செவியன் விடை ஏறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏழுடைய மலரால் உன்னை நான் பணிந்தேன் அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அடிக்க பிறப்போடு நிற்கிறார் குழந்தை. செம்மேனி பார்த்து காட்டி பால் கொடுத்தது யார் தெரியுமா? அவன் தோடுடைய செவியன். செவியன் என்று ஆம்பளைய சொல்லிச்சு, ஆனா தோடு யார் போட்டிருப்பா? பெண் போட்டு. வந்தது யாரு? உமையம்மை. எனவே தோடுடைய செவியன் எப்படி வந்தாராம்? விடை ஏறி காளமாட்டுக்கு மேல ஏறி வந்தார். அது என்ன விடை? அதற்கு நான்கு கால். அந்த நாலு கால் ஏதோ ரோட்ல போடிய மாடை பார்க்கிறோமே அந்த மாடை. இந்த மாட்டினுடைய நான்கு கால்கள் அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய நான்கு கால்களை உடைய விடை. அதன் மீது ஏறி தூவன் மதிசூடி வெண்மை நிறத்தை உடைய சந்திரனை தலையிலே சூடி. சிவபெருமான் எப்படிப்பட்டவர்? தேய்ந்து கொண்டு போன சந்திரன் இறைவனுடைய திருவடியில் வந்து விழுந்தார். திருவடியில் விழுந்தவரை திருமுடியில் ஏந்தி வைத்த பெருமை உடையவர். அப்ப இறைவனுடைய திருவடியை நாம் சிக்கன பிடிப்போமே ஆனால் நமக்கு என்ன கிடைக்கும்? அவருடைய திருமுடியில நம்மை அமர்த்தும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்டவரான அந்த இறைவன் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி விபூதியை தன் உடம்பெல்லாம் பூசி இருக்கக்கூடிய அப்ப என் உள்ளத்தை கவர்ந்தான். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். அவன் என் உள்ளத்தை கவர்ந்ததால் இனி இந்த உலக பொருட்கள் எதுவும் என்னை கவராது அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்றார். அதனால அவர் அந்த இடத்துல சொல்லுகிறார், காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். எப்படி ஏன் கவர்ந்தார் தெரியுமா? ஏடுடைய மலரால் உனினால் பணிந்தேன் அருள் செய்த. ஏடுடைய ஒரு மலர் இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டுமானால் எப்படி சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு மலருக்குன்னு ஒரு விதி இருக்கு. ஆறு கால பூஜைக்கு எந்த மலரை எப்ப போடணும், கட்டுறது எப்படி கட்டணும், பூ எப்படி பறிக்கணும், அந்த மலர் எப்படி இருக்கணும் அப்படின்லாம் விதி கொடுத்தாங்க. மலர்ந்து மலராதாக இருக்கணும், வண்டுகள் அதுல மொச்சாததாக இருக்கணும், பூச்சிகள் அரிக்காததாக இருக்கணும், மனம் நிறைந்ததாக இருக்கணும், தேன் நிறைந்ததாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய மலரை கட்டி இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் போது அந்த மலர் நம்முடைய இடுப்புக்கு கீழே வச்சு கொண்டு போகக்கூடாது. நம்ம இப்ப அதெல்லாம் செய்யறோமா? பூவை வாங்கினா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோமா, ரெண்டு நாள் வைக்க மறந்து போச்சா, அந்த பூ ஒரு மாதிரி ஆயிட்ட, இனி தலையில வைக்க உதவாத, இருக்கதே இருக்காது சிவபெருமான் போய் கொண்டு கொடு அப்படின்னு கொடுத்துரும். ரெண்டாவது அந்த பூவை கூடையில வச்சு கால் வரைக்கும் ஆட்டிட்டே போய் கொண்டு போய் கொடு. இடுப்புக்கு கீழே அந்த பூவை கூட கையில ஏந்தி கொண்டு போய் கொடுக்கும். இறைவனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய பொருள் எப்படி இருக்க வேண்டும், அதை எப்படி கொடுக்க வேண்டும் என்று சைவம் நமக்கு எடுத்து கூறுகிறது. நம்ம அதெல்லாம் என்ன செய்ய மாட்டோமோ, கடைபிடிக்க மாட்டோங்க, நடக்கவும் மாட்டோம். ஏதோ கடையில விற்கிறத வாங்கும், கொண்டு போய் கொடுப்போம், அது எப்படி இருக்கு ஒண்ணும் தெரியும். ஆனா இவர் சொல்றார், ஏழுடைய மலரால் உன்னை நான் பணிந்து ஏத்த அருள் செய். அந்த பீடுடைய பிரம்மாபுரத்தில் இருக்கானே இறைவன், அவனை எந்த ஜென்மத்திலேயோ நான் வழிபட்டனன் போலும், அதனால் அவன் எனக்கு அருளை கொடுத்தான் அப்படின்னு அந்த குழந்தை பாடு. தந்தைய பாக்குறாரு, என்னடா இது மூணு வயசு பிள்ளை பிறந்த நாள் இங்க குளிப்பாட்டுறதுக்கு வந்து உட்கார வச்சோம், பிள்ளை இவ்வளவு ஞானம் இருக்கே அப்படி என்ன நினைச்சாங்க. அப்புறமாக அது செய்த அற்புதங்கள் அநேகம். உலகத்திலே வாழ்ந்த நாட்கள் பதினாறு வருஷம். பதினாறு வயது வரையில தான் ஞானசம்பந்த பெருமான் அந்த ஞான குழந்தை வாழ்ந்தார். வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல அத்துரும் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததேன. மூன்று திருமுறைகளை அருமையாக பாடி கொடுத்தார். அந்த மூன்று திருமுறையில நம்ம ஒரு மணி நேரம் ஒரு மூணு பாட்டு அஞ்சு பாட்டு தான் பார்க்க முடிஞ்சது. அவருடைய பாடல்ல ஒவ்வொரு பாடல் நிறைவிலும் நமக்கு என்னென்ன துன்பமோ அதை நீக்குவதற்கான வழியை சொன்னார். எனவே ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகளை பாடினால் எந்த பரிகாரமும் நம்ம செய்ய வேண்டாம், அந்த திருமுறையே நமக்கு காப்பாக இருந்து காக்கும். பணத்துக்கு கஷ்டமா, குழந்தை பாக்கியம் இல்லையா, நோய் நொடியா, எலும்பு முறிவா, எல்லாவற்றிற்கும் பதிகத்தை வைத்து இதை பாடல் நிறைவேறும். நிறைவாக ஒரு பாடலை பாடி நிறைவு செய்கிறேன். பணத்திற்கு கஷ்டமாக இருக்கா? உலகா பொற்கிளியை பெற்றார் திருவாவடுதுறையில். அதை எப்படி பெற்றார்னா அந்த பதிகத்தை பாடி பெற்றார். எதிரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உலகலர் தொழுதழுவேன் கடலில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனை இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று அறி. எனவே அப்படிப்பட்ட அற்புதமான பாடலை கொடுத்தார். இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று அடியேன் என்ற அற்புதமான பதிகத்தை கொடுத்து இந்த திருவாவடுதுறையிலே பொற்கிளியை பெற்றார். அந்த விழாவை இன்று வரையிலும் ஐதீக விழாவாக திருவாவடுதுறை ஆதீனம் அங்கே உள்ள மாசிலாமணீஸ்வரர் திருக்கோயில் ஐந்தாம் நாள் நிகழ்விலே இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் வாழக்கூடிய நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்வதற்கான பதிகத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனுடைய திருவடியை சென்று சேர்வதற்கான பதிகத்தையும் அந்த குழந்தை கொடுத்துள்ளது. எனவே திருமுறைகளை ஓதுவோம், தமிழை போற்றுவோம், தமிழ் கடவுளாம் முருகனை வணங்குவோம். அவருடைய அருளுக்கு நாம் அனைவரும் பாத்திரமாவோம். அவருடைய திருக்கோயிலை வலமாக வந்து அவருடைய அருளை பெறுவோம் என்று கூறி வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். கைலாய பரம்பரையில் சிவஞான போதனை காட்டும் என்னை பைபாவை மெய்கண்டான் சன்னதிக்கோர் விஞ்ஞான பானுவாயி குயிலார் கோயில் திருவாவடுதுறைவாழ் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக்கமாகு. ஆறு தரந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேப்பை ஒரு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மண்ணை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வாழ்க சீர் அடியார் எல்லாம், வாழ்க சீர் அடியார் எல்லாம் என்று அடியார்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ கந்தன் கருணை புரிய வேண்டும் என்று கந்தனுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் வணங்கி நல்லதொரு சிந்தனையை சிந்திக்க வாய்ப்பை கொடுத்த திருக்கோயிலில் உள்ள அனைத்து பெரியவர்களுக்கும் செவிப்படுத்த உங்கள் அனைவருடைய பொன்னான திருவடிகளை நன்றியோடு தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்தில்வேல் முருகனுக்கு அரோகரா. அந்த செந்தில்நாதனுக்கு அரோகரா சொல்வோம். அரோகரா என்றால் என்ன பொருள் என்றால் அவன் நம்மோடே இருக்கிறான். நம்மோடு இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை வாழ்த்துவோம், அவருடைய அருளை பெறுவோம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு செவிப்படுத்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஆறுமுகன் ஆதியாகிய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவர் தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணமுறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனம் அந்த செங்கோலை நம்முடைய பிரதமர் கையில கொடுத்து அரசாள வைத்தார் என்றால் அந்த ஞானசம்பந்தருடைய பாடல் எவ்வளவு உயர்ந்தது. இன்று வரையும் அந்த பாடலை பாடி ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை பாடி அந்த குழந்தை சென்றது. மதுரை என்பதிலே தனி ரூம் கொடுத்தாங்க. அங்கே போய் இருந்தா அப்பொழுது சொன்னார்கள் எல்லாரும், ஒரு குழந்தை வந்துருக்கு, அந்த குழந்தை வந்த உடனே இங்க என்னென்னமோ நடக்குது அப்படின்னு சொன்னார். பாண்டிய மன்னர் சொன்னார், சைவத்தையா வளர்க்க வந்திருக்கு, அந்த குழந்தை இருக்க அறையில தீய வச்சிருக்காங்க. அவங்க தீய வச்சாங்க. எல்லாரும் சொன்னாங்க, ஞான சம்பந்தா நம்ம இருக்க அறையில தீய வச்சுட்டாங்கடா. தீய வச்சுட்டாங்களா? பொறு, என்ன பொருள் பொருள் இருக்க, தீ பரவி வந்துட்டு இருக்குன்னா. இவர் சொன்னார், பையவே சென்று பாண்டியர்காகுக, வேகமா போய் பிடினா பிடிச்சிருக்கோம். ஆனா அந்த குழந்தை என்ன நினைச்சது, நம்மளை வர சொன்னவங்க மங்கையர்க்கரசி அம்மையார், அந்த அம்மையாருடைய மாங்கல்யத்துக்கு பழுது ஏற்பட்டுறக்கூடாது, சைவத்தையும் தலைக்க செய்ய வேண்டும் என்று அந்த குழந்தை எண்ணியது. எனவே பையவே சென்று பாண்டியர்காகுக அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில அந்த தீயானது சென்று பூன் பாண்டியனுக்கு வெப்பு நோயாயிற்று. வெப்பு நோயால துடிக்கிறார். அவங்கெல்லாம் மயிர்பிரிய வச்சுட்டு அஸ்தனாசி அஸ்தனாசின்னு தடவுறாங்க. எதுவும் சரியாகல. அப்ப இந்த அம்மா மெதுவா சொன்னாங்க, அந்த குழந்தை வந்துருக்கு, அந்த ஞான குழந்தைய வர சொல்லிட்டா, அந்த குழந்தை வந்தா உங்க வெப்ப நோய் தீரும்னு நினைக்கிறேன். அப்பவும் அவர் ஓகேன்னு சொன்னாரா அப்படின்னா இல்ல. ஒரு பகுதியை எங்க மக்கள் தடவுவாங்க, ஒரு பகுதியை அந்த குழந்தை தடவட்டும், எங்கே நோய் குணமாகுதோ அவர்களை வைத்து ரெண்டு பக்கத்தையும் சரி பண்றேன். உடனே ஞானசம்பந்தர் வர வைக்கப்பட்டார். அவர் வந்து நிற்கிறார். அந்த அம்மா அழுது, குழந்தை இவங்க என்ன பண்ணிடுவாங்களோ அப்படின்னு அம்மா கலங்கி நிற்கிறது. யாரையுமே பாடாத அவர் அந்த இடத்திலே அம்மாவை பார்த்து அந்த அம்மைக்காக ஒரு பாடல் பாடினார். மங்கையர் கரசி வளரக்கோன் பாவை வரிவளை மாமர மாணி பங்கைய செல்வி பாண்டிமா தேவி பணி செய்து நாள்தோறும் அருள அப்படின்னு அந்த அம்மாவுக்கு ஒரு பாடலை பாடிட்டு திருநீரை எடுத்து நம்ம எல்லாம் உயிர்வடைய வேண்டும் என்று நமக்கு கவசமாக காப்பாக இருக்கக்கூடியது திருநீரு. திருநீற்று பெருமையை நாம் உணர வேண்டும் என்று அந்த குழந்தை அங்கே கொடுத்த பாடல்தான் திருநீற்று பதிகம். மந்திரமாவது நேரு, வானவர் மேலது நேரு, சுந்தரமாவது நேரு, துதிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்தில் உள்ளது நேரு, செந்துவர் வாய் உமை வந்த திரு ஆலவாயான் திருநீரே என்று திருநீற்று பதிகத்தை பாடி அந்த திருநீரை மேல போட போட அவங்களுடைய அந்த கொஞ்சம் கொஞ்சமா தணிய ஆரம்பிச்சு. திருநீரு நமக்கு கவசமாக காப்பாக இருக்கும். திருநீர் எடுத்து நம்ம நெத்தி நிறைய பூசிட்டு போனோம்னா எங்க பிரயாணம் செய்தாலும் அந்த நாமத்தை சொல்லி திருநீர் பூசணும். எந்த நாமமாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய நாமத்தை சொல்லி விபூதி போட்டுட்டு நம்ம போனா ஒரு பஸ்ல பிரயாணம் பண்ணதானா பஸ் ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கும். ஒரு இடத்துல போனோம்னா எந்த பயமும் இல்லாம நம்மால போலாம். அது நமக்கு காப்பாக கவசமாக இருக்கு. திருநீரை எடுத்து வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலைஞடுமே செந்தில் நகர் சேவகா என்று நீர் அறிவார்க்கு மேவ வாராதே வினைங்க. வினை வருமா? அந்த திருநீரை போட்டா முருகப்பெருமான் நமக்கு கவசமாக நம்ம கூட வருவான். அப்படிப்பட்ட அற்புதமான பாடலை பாடி இதற்கு மேல திருமூலர் சொல்கிறார், கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வோமே யாமாயில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதியேன. வினைகள் பொசுங்கி போகும். பொசுங்கி வினைகள் நீங்கினா சிவகதி கிடைக்கும். அந்த வினையின் காரணமாகத்தான் நம்ம பிறந்து இறந்து பிறந்து இறந்துன்னு சங்கிலி சூழல்ல சிக்கிட்டு இருக்கோம். இந்த வினைகள் நீங்கினா பிறவாத ஒரு பெருநிலை, இந்த உயிர் சிவமாம் தன்மையை பெறும். எனவே அவர் அந்த இடத்துல திருநீற்று பதிகத்தை கொடுக்க அந்த நோயானது கொஞ்சம் குணமான உடனே பார்த்தா இந்த பக்கத்துல கொஞ்சம் வேதனை குறைஞ்சிச்சு, ஆனாலும் அந்த ஆணவம் இருந்துச்சு. நம்ம இறங்கி போறதா, இந்த பையன் போய் இந்த பக்கத்தையும் சரியாகுன்னு சொல்றதா நினைச்ச, வேற வழி இல்லை, வேதனை தாங்க முடியல. சரி அவரே குணமாக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் குணமாக்கினார். அதன் பிறகு சமணத்தில் இருந்து சைவத்துக்கு மாறினார். அது மட்டுமல்ல, ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்தது. அந்த மன்னன் கூனாக இருந்தார். எனவே அவரை கூன்பாண்டியன் கூன்பாண்டியன் என்று அழைத்தார். இந்த விபூதியை போட்டதுல வெப்பு நோய் மட்டும் நீங்கல, அந்த கூனும் நீங்கியது. நின்ற சீர்நெடுமாறன் என்ற பெயர் அவர் கிடைத்தது. அப்ப கூணு நீங்கியது, வெப்பு நோய் நீங்கியது. மன்னன் சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாறினான். மன்னர் எவ்வளியோ அவ்வழி மக்கள் இருந்து மக்களெல்லாம் மாறினார். அதுல சிலர் இருந்துட்டு சொன்னாங்க, நம்ம எல்லாமே பெரியது, எனவே அந்த இடத்துல நாம் என்ன செய்வோம், அவர் எழுதின ஓலையை போட்டுட்டு அப்படின்னு. இவங்க எல்லாம் அந்த ஓலையை எழுதின ஓலைய ரெண்டு பேருடைய ஓலையை வைகை ஆற்றில விட்டாங்க. அவர்களுடைய ஓலைய வைகை ஆறு இழுத்துட்டு போயிட்டு இவர்களுடைய ஓலை கரையேறியது. ஏடு கரையேறிய இடம் திரு ஏடகம் அப்படின்னு மதுரை பக்கம் இன்னைக்கு இருக்கு. அடுத்து தீயில போட்டாங்க. இவருடைய ஏடு பச்சையாக இருந்தது. எனவே பச்சை பதிகம் என்று அந்த திருநள்ளாற்று பதிகத்துக்கு பேர். அப்படி அந்த பதிகத்தை பாடி அந்த ஏட்டை காப்பாற்றி சைவத்தை நிலை செய்த உயர்வாக வாழ்த்திய அந்த குழந்தை.